வணக்கம், என் பேர் ரஞ்சனி. நான் மதுரை மாவட்டத்துலேருந்து வந்திருக்கேன். மதுரை மாவட்டத்தில் அலங்காநல்லூர்னு எனக்கு கிரா பக்கத்து ஒரு கிராமம், கோடாங்கிப்பட்டிலேருந்து வந்திருக்கேன். நான் வந்து எயித்து வரைக்கும் எங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படித்தேன். நைன் நைன்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் வெள்ளையம்பட்டின்ற கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படித்தேன். டுவெல்த்து படிக்கும்போது ஸ்கூலில் மிஸ்ஸெல்லாம் சொன்னாங்க, கிளாட் எக்ஸாம் எழுதுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த எக்ஸாம் எழுதினேன். எழுதும்போது அந்த எக்ஸாமில் பாஸ் ஆகி செலக்ட் ஆனேன். செலக்ட் ஆனதுக்கு இப்போ tamilnadu நேஷ்னல் லா யூனிவர்சிட்டியில் கிடச்சிச்சு. அங்கே போய் படிக்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. லாங்குவேஜ் ப்ராப்ளம் ரொம்ப இருந்துச்சு. அழுதுட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். அப்புறம் வந்து அங்கே டிஎன்எல்யூ எனக்கு வந்து சீனியர்ஸ் எல்லா பேருமே சப்போர்ட் பண்ணி, அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, அது வெறும் மொழி தான், நம்ம கற்றுக்கலாம் சொல்லி மோட்டிவேட் பண்ணாங்க. எனக்கே தைரியம் வந்துருச்சு. நானே போய் சொல்லிட்டேன், நான் போகல இந்த காலேஜில் நான் படிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து சிஎம் ஃபங்க்ஷனுக்கு வந்தேன். சிஎம்ஏ இப்போ எனக்கு வந்து சர்டிஃபிகேட்ஸு, விருது எல்லாமே கொடுத்தாங்க. இப்போ வந்து சேரும்போது இருந்த பயம் இப்போ எனக்கு இல்லை. நம்பிக்கை வந்துருச்சு, நான் நல்லா படிச்சிருவேன்னு. எனக்கு வந்து அம்மா இல்லை, அப்பா மட்டும் தான் என்னை வளர்க்குறாங்க. அப்பாவும் தம்பி நாங்கள் மூணு பேர் தான் இருக்கோம். ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி தான் நாங்கள். முத முத நான் தான் காலேஜ் போகிறேன். இப்போ எங்கள் அப்பாவுக்கும் ரொம்ப பெருமையாக இருக்குது. த அதுக்கு ஹெல்ப் பண்ண tamilnadu கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி.
அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம்.